நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ம், சரி சரி, அங்கிட்டு பாரு, கடல் வந்துருச்சு பாரு.
ஹை, பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க சைடில், அழகா இருக்குல்ல?
இன்னும் மனோரா உள்ள போனோம்னா சூப்பரா இருக்கும்.
அப்போ காரை நிறுத்துங்க, கார்லேருந்து இறங்கி வெளியில் போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இரு இரு பார்க்கலாம், கிளைமேட் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, போவோம்.
இல்லைங்க, நீங்கள் காரை ஸ்டாப் பண்ணுங்க, நான் போய் பார்க்குறேன்.
ஏய் சோனி, சொன்னா கேட்க மாட்டேன், நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டே போல இருக்கே.
ப்ளீஸுங்க நிறுத்துங்க, நான் போய் பார்க்குறேன்.
ஏய் குழந்தை மாதிரி அடம் பிடிக்காது சோனி, சொல்றதை கேளு, நான் சொல்றேன், நம்ம போய் பார்க்கலாம், வெயிட் பண்ணு.
சரி போங்க, நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க எங்கே வேணாலும் சொல்ல நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு. காரை நிறுத்துங்க, நான் வெளியில் போய் பார்க்குறேன்னு சொல்கிறேன், அதுக்கு கூட நிறுத்த மாட்டேறீங்க. ம்.
இவ குழந்தையவே மிஞ்சிருவா போல. ஏய்
போங்க, பேசாதீங்க என்னோட.
ஏய் என்னை கொஞ்சம் பாரு.
பார்க்க மாட்டேன்.
ஓ, அப்ப இனிமே என்ன மேடம் பார்க்க மாட்டீங்களோ?
ஆமாம், பார்க்க மாட்டேன்.
நீ இப்ப திரும்பி பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்லுவேன்.
பரவாயில்ல, எனக்கு காது கேட்கும், நீங்கள் இப்படியே சொல்லுங்கள்.
ஓ அப்படியா? நீ எப்ப என்னை பாக்குறியோ அப்பதான் அதை சொல்லுவேன்.
ஐயோ ஏங்க இப்படி பண்ணுறீங்க, சொல்லுங்கங்க.
இல்ல நான் சொல்ல மாட்டேன். நான் கேட்டோடனே நீ திரும்பி இருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். நீ இப்பதானே திரும்பின, நான் சொல்ல மாட்டேன் போ.
சிவா, நீங்கள் ரொம்ப தான் பண்ணுறீங்க. இப்போ தானே நீங்கள் சொல்கிறேன்னு சொன்னீங்க, நான் திரும்பிட்டேன், சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாது. நான் கேட்கும் போதே திரும்பி இருந்தேன்னா சொல்லியிருப்பேன். நீ இப்பதானே திரும்பின, நான் சொல்ல மாட்டேன். ஈவினிங் தான் சொல்லுவேன் இனிமே. இன்னும் இவன் லவ்வே சொல்லலை, அதுக்குள்ளேயும் நல்லா ஜாலியா பேசிட்டு வரான். நானும் ஒருத்திய லவ் பண்றேன். லவ்வை சொல்லியும் என்னமோ இன்னொரு ஆளோட வந்த மாதிரி தனியா ஜன்னல் பக்கத்துல உட்காந்துட்டு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு வரா. ஐயோ, நான் இவளை வச்சுக்கிட்டு எப்படிதான் காலம் தள்ள போறேனோ. டே பிரதீப், ஏதோ புலம்பிக்கிட்டே வர்ற மாதிரி இருக்கு. டேய், நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. சோனிக்கிட்ட என்ன நீ லவ்வே சொல்லல, இருந்தா ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு வர்றீங்க. ஒருத்திக்கிட்ட லவ்வை சொல்லி இன்னையோட ஒரு வாரம் ஆகுதுடா, இன்ன வரையும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாம அவ பாட்டுக்கும் பாரேன், ஏதோ டூர் வந்த மாதிரி சுத்தி பார்த்துக்கிட்டு வாரா. டேய், அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும் விடுடா. அடே, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்னு தானடா வந்தோம். அவ மட்டும் ஜாலியா பாத்துட்டு வர்றா பாடுறா, என்கிட்ட பேசவே மாட்றாடா. சரிடா சரிடா, அவ கீழே இறங்குனதுக்கு அப்புறம் பேசுவா, ஃபீல் பண்ணாத விடு. ஆமாண்டா, கீழே இறங்குனதுக்கு அப்புறம் நான் கடலை பார்த்தது இல்லை, மனோராவை பார்த்தது இல்லைன்னா அதை தாண்டா சுத்தி பாப்பா, என்கிட்ட எப்படிடா பேசுவா? எப்பா, உனக்கிட்டையும் பேச முடியாது, உன் ஆள்கிட்டையும் பேச முடியாது. நீயாச்சும் உன் ஆளாச்சும், ஆளை விடுங்க சாமி. ம்.
ம். டேய், நீ இவ்வளவு தூரம் பேசுறல்ல, கொஞ்சமாவது என்னைய பார்த்தா பேசுற? பேசுறது மட்டும்தான் என்கிட்ட பேசிட்டு இருக்க. உன் பார்வையெல்லாம் சோனி மேலதான் இருக்கு. ஐயோ, கண்டுபிடிச்சிட்டியா? சரி சரி, அதெல்லாம் கண்டுக்காத. உன் மச்சானும் தங்கச்சியும் லவ் பண்றதை இப்படியாடா பாப்ப? டேய், இது உனக்கே ஓவரா தெரியல? நீங்க ரெண்டு பேரும் தனியா லவ் பண்ணல, நான் வந்து எட்டியா பார்த்தேன். கண்ணுக்கு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு வரீங்க. எனக்கு என்ன காது செவிடாடா கேட்காம வர்றதுக்கு? சரி சரி, சௌமி கூப்பிடுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் எட்டி பாரு. யாரு அவளா? அவ இடியே விழுந்தாலும் இங்கிட்ட திரும்ப மாட்டா. நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் ஜன்னல் பக்கம் காது கேட்காத மாதிரி உட்காந்துக்கிறேன்.
ஐயோ, ஏன் அப்படி பார்க்குறீங்க?
நீ பார்க்கும்போது தான் காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்க, ஆனா பண்றது எல்லாம் குழந்தைத்தனமா இருக்கு.
ஏன் காலேஜ் படித்தா நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாதா? நான் எப்போவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன்.
இப்போ உன்னை யாரும் எதுவும் சொல்லலை, நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே இரு.
நீங்கள் இது மாதிரி இருக்கிறதுனால தான் சிவா எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு.
இந்த குழந்தைத்தனம் தாண்டி உனக்கிட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சது. டேய் சிவா, இங்கேயும் நிறுத்து, நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ம் சரிடா. டேய் சிவா, உன் லவ்வை இங்கேயே சொல்லிருடா. டேய், எப்படிடா சொல்றது? கூடவே தான் சௌமி இருக்காளே, எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு தாண்டா நான் சௌமியை தனியா கூட்டிட்டு போறேன். நீயும் சோனியை சுத்தி காமிக்கிற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு உன் லவ்வை சொல்லிரு. ஏய், நல்ல ஐடியாடா. நானும் எப்படியாவது இவள்கிட்ட லவ்வை சொல்லிடுறேன் இன்னைக்கே. அதை தாண்டா நானும் சொல்றேன், எப்படியாவது உன் லவ்வை இன்னைக்கு சொல்லிரு, என்னைய போட்டு கொல்லாத. ரொம்ப தேங்க்ஸ்டா பிரதீப். போதும் போதும் உன் thanks எல்லாம், போய் அவள்கிட்ட உன் லவ்வை சொல்லு.
ஏ சோனியா, அழகா இருக்குல்ல? ஆமாண்டி சௌமி, அழகா இருக்கு. வா போய் நம்ம உள்ள சுத்தி பார்க்கலாம்.
என்னடா பிரதீப், இவங்க ரெண்டு பேரும் தனியா ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுடா, என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போம்.
ஆமாண்டி, இனிமே நம்ம எப்போ வருவோமோ இங்கே. இப்பவே போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் வா.
இவ ஒருத்தி ஏதோ டூர் வந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா.
ஏங்க?
அப்புறம் என்னடி, உன் பக்கத்துல நான் இருக்கிறேங்கிறதே உனக்கு ஞாபகம் இல்லை. நீ என்னன்னா வாயை பொளந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு வர கார்ல. இப்ப வந்தும் சோனி வாடி போய் சுத்தி பார்க்கலான்னு சொல்ற. அப்புறம் நான் எதுக்குடி உன் கூட வந்தேன்?
இல்லைங்க, இவ்வளவு நாள் இந்த ஊர்ல தான் இருக்கிறோம், இங்கெல்லாம் நாங்கள் வந்ததே இல்லை. அதான் போய் சுற்றி பார்க்கலாமேன்னு சோனியை கூப்பிட்டேன்.
ஏய், என்னை கொஞ்சம் பாரேன்.
ம்.
இதுக்கு மட்டும் குறைச்ச இல்லை. ஏய், நான் எதுக்குடி உன் கூட வந்திருக்கிறேன்? ஆனா உன தலையை மட்டும் குனிஞ்சுக்க.
ஏ சௌமி, பாவண்டி அந்த அண்ணன். நானும் கார்ல பார்த்தேன், நீ வேடிக்கை தான் பார்த்துட்டு வந்தேன். அந்த அண்ணன் பாவம் உன்னையே பார்த்துட்டு வந்தாங்க. நீ போ, அண்ணனோடய போய் சுற்றி பாரு, நான் சிவாவோட வரேன்.
கடவுளே, எந்த ஜென்மத்திலேயே ஏதோ ஒரு இடத்துல புண்ணியம் பண்ணியிருக்கேன். சோனி எனக்கு தங்கச்சியா கிடைச்சிருக்கா.
ஏன்டா அப்படி சொல்ற? இல்லடா, என் கஷ்டம் அவளுக்கு மட்டும்தான் புரியுது. என் தங்கச்சியா இருக்கிறத தொட்டு என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறா. டேய் ரொம்ப பண்ணாதடா, என் தங்கச்சியும் நல்லவதான்.
அப்படி சொல்லுங்கண்ணா, ரொம்ப பண்றாரு இவரு.
ஏய் நானாடி ரொம்ப பண்றேன், கொஞ்சமாவது யோசிச்சு பாருடி. கார்ல உன் பக்கத்துலயே தான் உட்காந்துட்டு வரேன், கொஞ்சமாவது என்னைய பாத்தியா நீ?
அது ஏதோ சுத்தி பார்க்கணுங்கிற அவசரத்துல அங்கேயே பார்த்துட்டு வந்தேன். நான் என்ன பண்ணட்டும்?
இதை மட்டும் நல்லா சொல்லிரு. சரி வா, இப்பயாவது என் கூட வருவியா இல்ல நீ மட்டும் போய் சுத்தி பார்க்க போறியா?
ஏங்க?
ஏய் அங்க என்ன உத்து கிடந்து பாக்குற?
இல்ல, அந்த அண்ணன்ட்ட சௌமி என்னமோ சொல்லிட்டு இருக்காளே, அதான் என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சொரக்காக்கு உப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
போங்க, நீங்க என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க.
ஹே, அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் டி, நம்ம நின்று இப்படி பார்க்கவே கூடாது.
என்னது டியா?
ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி பாக்குற?
நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னு தெரியுமா?
நான் என்ன சொன்னேன்? அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், அவங்க ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னேன். வேற என்ன சொன்னேன்?
ஆ, நீங்க வேற எதுவும் சொல்லலையா?
ஏய் வேற என்ன சொன்னேன்? அதான் சொன்னேன், நான் வேற எதுவும் சொல்லலையே.
நீங்க என்னை டீன்னு சொன்னீங்க.
ஐயோ சாரிமா சோனி, தெரியாம சொல்லிட்டேன்.
என்னது தெரியாம சொன்னீங்களா?
ஆமா சோனி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், கோச்சிக்காத. ஏய் நீ கோச்சிக்கிட்ட தானே?
இல்ல இல்ல, நான் கோச்சிக்கலாம் இல்லை.
ஏய் நீ போய் தானே சொல்ற, நீ கோச்சிக்கிட்ட, உன் மூஞ்சி பாரு எப்படி டல்லா இருக்குன்னு.
இல்லைங்க, நான் கோச்சிக்கலாம் இல்லை.
இல்ல நீ கோச்சிக்கிட்ட, இல்லைன்னா ஏன் சிரிக்க மாட்ற?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்ல நீ என்கிட்ட கோச்சிக்கிட்ட, நான் வரமாட்டேன், நீ மட்டும் போய் சுத்தி பாரு போ.
ஐயோ இல்லைங்க, நான் கோச்சிக்கலாம் இல்லை. நீங்கள் என்னை பாருங்க.
இல்ல நீ கோச்சிக்கிட்ட தான், இல்லைன்னா நீ ஃபர்ஸ்டே சிரிச்சிருப்பியே, நீ சிரிக்கவே மாட்ற.
நீங்கள் ஃபர்ஸ்ட் என்னை பாருங்க, அப்புறம் சொல்லுங்க நான் சிரிக்கிறேனா சிரிக்கலையான்னு.
ஐயோ கடவுளே.
ஏங்க என்னாச்சு?
இல்ல நீ சிரிச்சதை பார்த்து நான் பயந்துட்டேன்.
போங்க என்கிட்ட.
சரி சரி, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸா லவ் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம அங்கிட்டு போய் சுத்தி பார்க்கலாம் வா.
ஓ, இப்படிதான் லவ் பண்ணுவாங்களோ?
டேய் ரெண்டு பேரும் எங்களை பார்க்காம இடத்த காலி பண்ணுங்க. ஐயோ நான் இல்லடா.
ஏ சோனி, உனக்கு மட்டும் என்னடி தனியாவா சொல்லணும்? போடி. ஐயோ சாரிடி. என்ன இன்னைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆஹா பண்ணிக்கிட்டா போச்சு.
அச்சச்சோ, இன்னைக்கும் டைம் ஆயிடுச்சே, ஈவினிங் ஆயிடுச்சே.
அதனால என்ன, நான் தாலி கட்டினா நீ வேண்டாம் நான் சொல்ல போற? ஏய் என்னடி தாலி கட்டவா வேண்டாமா?
எனக்கு ஓகே தான்.
என்னது ஓகேவா? கோவில்ல வச்சு அம்மா அப்பா முன்னாடி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்ன.
என் புருஷன் இன்னைக்கே தாலி கட்டினா நான் வேணாம் நான் சொல்லுவேன்?
என்னது புருஷனா?
ஏய், என்னடி புருஷன்லாம் சொல்ற?
ஆமா, நான் உங்களுக்கு பொண்டாட்டினா நீங்க எனக்கு புருஷன் தானே?
சௌமி, நீயாடி பேசுறது?
போங்க, உங்களுக்கு இதே வேலையா போச்சு. வேணும்னா கிள்ளி கட்டட்டா? இது நான் தானே?
இல்லடி, நம்பவே முடியல. நீ இப்படி பேசுறியா? அதுவும் புருஷன்லாம் சொல்றியே, அதான்.
உங்க பொண்டாட்டி தாங்க பேசுறேன்.
I love you D.
I love you டூங்க.
இங்கிருந்து பார்க்க வியூ நல்லா இருக்குல்ல?
ம், ஆமாம், சூப்பராக இருக்குது. கடலும் நல்லா தெரியுதுல்ல?
சோனி.
ம், சொல்லுங்க.
இல்ல, காலையில என்கிட்ட ஒன்று கேட்டல்ல?
நானா? என்ன கேட்டேன்?
இல்ல, நான் லவ் பண்ற பொண்ணு யாருன்னு நீ கேட்டல்ல?
ஆமாம், கேட்டேன்.
அது யாருன்னு சொல்லவா? என்ன சோனி, நான் லவ் பண்ற பொண்ணு யாருன்னு நான் சொல்லவா?
ஆமாம், இல்லை, நான் மட்டும் இவங்கள லவ் பண்ணி அவங்களும் என்னை லவ் பண்ணல. எனக்கு முன்னாடியே அவங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இவங்கள லவ் பண்ண முடியும்?
என்ன சோனி, யாருன்னு சொல்லவா அந்த பொண்ணு?
ஐயோ, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும். நான் பிரதீபன்ட்ட போகிறேன், நீங்கள் வாங்க.
என்னாச்சு இவளுக்கு? காலையிலேருந்து நான் லவ் பண்ற பொண்ணு யார் யாருன்னு கேட்டுட்டு இருந்தா. ஆனா இப்போ நானே சொல்றேன்னு சொல்றேன், அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. ஏய் சோனி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.